ரத்தினக் கற்களின் சக்தியால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவமுள்ள கேரள வேத ஜோதிடரான குரு கே. நம்பூதிரி அவர்களின் ரத்தினக் கற்களுக்கான பரிந்துரைகளை அறிமுகப்படுத்துகிறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தனிப்பயனாக்கப்பட்ட ரத்தினக் கற்களுக்கான பரிந்துரைகளை பெறுங்கள். சக்தி வாய்ந்த மோதிரங்கள், பதக்கங்கள் மற்றும் வளையல்களில் இருந்து தேர்வு செய்யவும். ஆற்றலை செயல்படுத்தவும், செழிப்பை ஈர்க்கவும், எதிர்மறையிலிருந்து பாதுகாக்கவும். ஒவ்வொரு ரத்தினமும் அதிகபட்ச ஆன்மீக தாக்கத்திற்காக சடங்கு ரீதியாக உற்சாகப்படுத்தப்படுகிறது. அது ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சரியான ரத்தினம் உங்கள் விதியை மாற்றும். உங்கள் ஆலோசனையை இப்போதே முன்பதிவு செய்து மேலும் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும்.